Hi friends, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட செகண்ட் டே. காலையில் வந்துட்டு மூணே முக்காலுக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு, ஆனாலும் கூட நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வர்றதுக்கு மணி நாலரை கிட்ட ஆயிடுச்சு. முந்தின நாள் வச்ச பூ எல்லாமே வந்துட்டு எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்குள்ளே விளக்கு வச்சிடணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக இந்த வேலையெல்லாமே செஞ்சிட்ருந்தேன். நம்ம என்றைக்காவது வந்துட்டு சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்ட்டு யோசிக்கிற அன்றைக்கி தான் வந்துட்டு லேட் ஆயிரும். வெளியில் வாசலெல்லாம் வந்துட்டு தொளிச்சு விட்டுட்டு கோலம் போட்டு ரெண்டு நிலக்காலுக்கும் வந்து விளக்கு வச்சு பூ வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வெளியில் ஃபஸ்ட்டு வந்து விளக்கு தீபத்தை ஏற்றிட்டு திருப்பி உள்ளே வந்து சாமிக்கு விளக்கு வைங்க. நான் வந்துட்டு இது போல் தான் ரெண்டு நாளும் பண்ணிகிட்ருக்கேன். பூஜை போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வர்றது. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு எல்லாமே முந்தின நாளே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூவெல்லாம் மட்டும் எடுக்கிறது மட்டும் விட்டுருந்தேன். அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. விளக்கெல்லாம் படுத்த வச்சுட்டு அஞ்சு மணிக்குள்ளே இந்த பண்ணிடணுங்கிறதுக்காக அவசர அவசரமாக பண்ணிகிட்ருக்கையில் பார்த்தா வெத்தலை பாக்கு மறந்தாச்சு. சரின்னு சொல்லிட்டு இடையில போய் செடியிலேருந்து ரெண்டு வெத்தலை பாக்கு பொறிச்சிட்டு வந்து வச்சுட்டு இன்றைக்கி நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பி புது பேக்கெட்லேருந்து ரெண்டு கடலைப்பருப்பி உடச்சி சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பசங்களையும் எழுப்பி விடணும், எல்லா இதுவுமே இருக்குதுங்கிற அந் அந்த மைண்டு ஓடிட்டே இருக்கும். அதனால் நல்ல பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டணும்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி உட்காந்து படிக்க ஆரம்பித்தாச்சு. ஃபோனில் வந்துட்டு தான் வந்து லிரிக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து தான் வந்துட்டு படிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தி சாம்பிராணி சூடம் எல்லாம் காட்டி முடிச்சு மணியை பார்த்தா மணி அஞ்சு கிட்ட ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்தாச்சு. இன்றைக்கின்னு பார்த்து நம்மளுக்கு ஒரு தடங்கல் வர மாதிரி வந்துட்டு ரொம்ப கொட்டாவி வர்றது அது போல் இருந்தது. அதையும் மீறி நம்மளோட வேண்டுதல்களை வந்துட்டு நம்மளோட எதுக்காக வந்துட்டு இந்த பூஜை பண்ணுறோமோ அதை வந்து மனசில் நினச்சிட்டு இது பண்ணால் அந்த தூக்கம் எல்லாமே வந்து கலைஞ்சிரும். நம்ம வந்துட்டு இந்த பூஜை முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும். முந்தின நாள் வந்துட்டு கொஞ்சம் ஒர்க் ஃப்ரீயாக ஓடிடுச்சு. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஹஸ்பண்டும் இருக்காங்க. அதனால் எல்லாத்துக்கும் காலையில் டிஃபன் மத்தியானம் எல்லாமே ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக வந்து பூஜையை முடிச்சுட்டு ஒரு அஞ்சு அஞ்சு இருபதுக்குள்ளே சமையல் வேலைக்காக போயிட்டேன். பார்த்தீங்கன்னா வந்துட்டு சமையல் வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிட்டு செவன் ஓ கிளாக்குள்ளே வந்துட்டு எல்லாத்துக்கும் பேக் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஃப்ரீ ஆயாச்சு. உன்னி வந்து கொஞ்சம் மே வேலை இருக்கிறது மட்டும் செய்யற மாதிரி இருக்கும். இன்றைக்கி என்னோடய பூஜை இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.